சம சமூக நீதிக்காக சமநீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையாக ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை வந்தாலும் ஓங்கி ஒழிக்குமே தவிர ஒரு நாளும் நாடு நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆனா இவர் வர மாட்டாரு அவரே வரல இவரே வரல இவருங்க வர போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரை தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள் கிட்ட பேர் வாங்கணும்ல அதெல்லாம் முடியாது நாங்க அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடு எல்லாம் பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்துல புசியானதை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிடும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் இங்கே எடுத்துரும் ஏன் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுமே தெரியும் இப்ப புதுசா சொல்ல அது அதனால ஆட்சியை படிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்ல இல்லையா இப்ப அதெல்லாம் விட்டாங்க இப்ப இங்க வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்தா வருவாராம் வந்து ஆட்சியை படிப்பாராம் அது எப்படி இவராலையும் முடியும் அவராலேயே முடியல இவராலையும் முடியல அவருக்கு அத்தனை அவசியம் ஆச்சு இவரால் எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம் ஓகேதான் அப்படின்றது வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் நல்லா கேட்டுக்கங்க இந்த விஜய் ஏதோ பல லட்சம் பேர் கூட்ட கூட்டத்தில் மட்டுமே இருக்கிறாரு அப்படி மட்டும் தப்பு கணக்க போட்டாதீங்க ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா நம்மளோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உடவா இருக்கிறோம் நம்மளுடைய கணக்கு தான் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரு நம்மளுக்கு தெரியும் அவங்க யாரு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசு என்ன திட்டம் சொல்றாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க பெண் குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம ப்ரையாரிட்டியே அடுத்து இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இனத்தவர்கள் இனிமேல் யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறதுலதான் நம்ம இலக்கே நான் ஏற்கனவே சொன்னது திரும்பவும் சொல்றேன் நம்முடைய தமிழக வெற்றிக் கழகம் ஏதோ அரசியல் கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க வேலுணாட்சியர் மக்கள் சேவகர் அஞ்சலா எம்மாள் நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி ನಮ್ಮ ಎಲ್ಲ <önemli Adult encore> <ales whole> <midis> <skyaji> <Marchant glass>

நூற்றுக்கும் மேலான நாடுகளில் வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் இல்லைன்னா விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பும் ஆசியும் நம்மளோட இருக்கும் போது இவங்க எல்லாருமே நம்மளோட நிற்கும் போது எதுக்குங்க இந்த பாசிச பாஜாக்காவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோ உறவு வச்சுக்க நாம என்ன உலக மக ஊழல் கட்சி என்ன நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாரு யாரும் தவறா நினைச்சுக்க வேணா ஏன்னா இது ஒரு விதத்தில் ஒரு ஃபேக்டும் கூட அதனால தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நாம யார் தெரியும்ல நாமனா நாம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே யார் தெரியல இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெயில் சென்ன மக்கள் கொடை அதனால நம்ம கடமையில நாம் அமைக்க போற இந்த உண்மையான மக்கள் ஆட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் அணியணி இந்த அடிமை கூட்டணியில சேர வேண்டிய நம்மளுடைய இந்த கூட்டணி கூட்டணி வேறு மரியாதை கூட்டணி இருக்கும் இந்த ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணி ஏமாத்துற கூட்டணி நம்ம கூட்டணி இருக்காது